பத்தாம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் ஒன்று உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று. ஏ என்ற கணத்தின் உறுப்புகள் ஒன்று கமா மூணு கமா அஞ்சு, பி என்ற கணத்தின் உறுப்புகள் ரெண்டு கமா மூணு எனில் ஒன்றாவது பிரிவு ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏவை காண்க. ரெண்டாவது பிரிவு A cross B equal to B cross A ஆகுமா, இல்லை எனில் ஏன்? மூணாவது பிரிவு n of A cross B equal to n of B cross A equal to n of A into n of B என காட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இதில் ஃபஸ்ட்டு பிரிவு எடுத்துக்கலாம். கொடுக்கப்பட்ட கணம் ஏ, ஏயில் உள்ள உறுப்புகள் ஒன்று கமா மூணு கமா அஞ்சு. கணம் பி இல் உள்ள உறுப்புகள் ரெண்டு கமா மூணு. ஸோ முதல்ல கேட்டுக்கிறது A cross B. A cross பின்னா முதல்ல ஏ என்ற கணத்தை எழுதிக்கோங்க, ஒன்று மூணு அஞ்சு கிராஸ் பியில் உள்ள உறுப்புகள் ரெண்டு கமா மூணு. கார்டீசியன் ஏ என்ற கணத்துக்கும் பி என்ற கணத்துக்கும் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கணும்னா ஏயில் உள்ள உறுப்புகளை பியில் உள்ள உறுப்புகளோட ஜோடி சேர்த்து வரிசை ஜோடிகளின் கணமாக எழுதணும். ஸோ அப்போ இதுக்கு ஒரு சின்ன இது வந்து ஏல இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். பியில் வந்து எத்தனை உறுப்பு இருக்குது? ரெண்டு உறுப்பு இருக்கா? ரெண்டு மூணுன்ற உறுப்பு இருக்குது. ஏயினுடைய முதல் உறுப்பு ஒன்று, பியில் உள்ள உறுப்பு ரெண்டு மூணு. இப்போ இதை எப்படி ஜோடி சேர்க்குதுன்னா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ரெண்டு ஒரு ஜோடி வரிசை ஜோடி, ஒன்று கமா மூணு இன்னொரு வரிசை ஜோடி. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா மூணு. இந்த வரிசை ஜோடி கணத்தில் முதல்ல வர்ற உறுப்பு முதல் கணமான ஏழுன்னு எடுத்துருக்குறோம். ரெண்டாவது வரக்கூடிய உறுப்பு இரண்டாவது கணமான பிலேருந்து எடுத்துருக்குறோம். நல்லா நோட் பண்ணிக்கணும். இதுதான் ஏ கிராஸ் பி. சரியா? ரைட். அடுத்தது இப்போ ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்தது மூணு இருக்கு. மூணு எடுத்துக்கிட்டு அதே மாதிரி ரெண்டு மூணு கூட ஜோடி சேர்க்கணும். மூணு கமா ரெண்டு மூணு கமா ரெண்டு மூணு கமா மூணு. இந்த படத்தை பார்த்தா தெரியும். மூணு கமா ரெண்டு மூணு கமா மூணு. சரி, இப்போ மூணுன்ற உறுப்பு ஏழு எடுத்தாச்சு, முடிஞ்சிச்சு. அடுத்து அஞ்சு, ஏழு கூடிய அடுத்த உறுப்பு அஞ்சு. அதே மாதிரி அஞ்சு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்? ரெண்டு மூணு கூட ஜோடி சேர்க்கணும். அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு. அப்போ இது எப்படி எழுதலாம்? அஞ்சு கமா ரெண்டு அஞ்சு கமா மூணு. சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு புரிதலுக்காக தான் அந்த படம். படம்லாம் எக்ஸாமில் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்படி நேரடியாக கூட ஜோடி சேர்க்க தெரிஞ்சால் சேர்த்துக்கலாம். இந்த ஒன்று எடுத்துக்கிட்டு ஒன்று ரெண்டு ஒன்று மூணு முடிஞ்சிச்சு. ஒன்று முடிஞ்சிச்சு இல்லையா? அடுத்து மூணு எடுத்துக்கோங்க. மூணு ரெண்டு மூணு மூணு இப்படி ஜோடி சேர்த்துக்கலாம். மூணு முடிஞ்சிச்சு. அடுத்து அஞ்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு நேரடியாக கூட எழுதிக்கலாம். ஜஸ்ட் இது பார்த்த உடனே உங்களுக்கு தெரியறதுக்காக போட்டுருக்குறோம். சரி, இது ஏ கிராஸ் பி முடிஞ்சது. இது நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கலாம்.
அடுத்தது பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். பி கிராஸ் ஏ. இப்போ முதல் கணம் பி ஆயிடுச்சு. அப்போ பிக்கான கணத்தை எழுதணும். ரெண்டு கமா மூணு முன்னாடி எழுதிடணும். கிராஸ் ஏக்கான கணத்தை அடுத்து எழுதணும். ஒன்று கமா மூணு கமா அஞ்சு. ஸோ இதே மாதிரி தான் முன்ன கணக்கில் எப்படி போட்டோம் அப்படி தான். இப்போ ரெண்டு எடுத்துக்கலாமா? ரெண்டு எடுத்துட்டு என்ன பண்ணோம்? முதல்ல ஒன்று, அப்புறம் மூணு, அப்புறம் அஞ்சு, இது கூட ஜோடி சேர்த்து எழுதணும். நேரடியாக தெரிஞ்சால் போடலாம். இல்லை முன்ன மாதிரி என்ன பண்ணுங்க, இங்கே ரெண்டா ரெண்டுங்கும் போது இதில் ஏழு இப்போ மூணு உறுப்பு வரப்போகுது. அப்போது என்னென்ன உறுப்பு? ஒன்று, மூணு, அஞ்சு. இப்போ எப்படி எழுதணும்? ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. இப்போ நம்ம முதல் உறுப்பு முடிஞ்சிடுச்சு. பியில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு ரெண்டு எடுத்துக்கிட்டோம். ஏழு இருக்கிற உறுப்பு கூட ஜோடி சேர்த்து வரிசை ஜோடிகள் கணமாக எழுதி ஆயிடுச்சு. அடுத்து முதல் கணம் பியிலேருந்து மூணு எடுத்துக்கணும். மூணு எடுத்து ஏ என்ற கணத்தோட இருக்கிற உறுப்புகளுக்கு வரிசை ஜோடிகளாக மாற்றணும். எப்படி அதெல்லாம் பாருங்கள். அடுத்து இங்கே மூணு போட்டு பார்க்கலாமா? இது பார்த்த உடனே உங்களுக்கு தெரியறதுக்காக அந்த மாதிரி போடுறோம். இது போடணும்னு அவசியம் கிடையாது. மூணு கமா ஒன்று, அடுத்து என்ன? மூணு கமா மூணு, அடுத்து என்னது? மூணு கமா அஞ்சு. அவ்வளோதான். இதுதான் வந்து பி கிராஸ் ஏ. இது வந்து சமன்பாடு ரெண்டு. சரியா? இந்த இந்த மாதிரி படம் போட்டிங்கன்னா இது வந்து எங்கே இருக்கிற உறுப்புகள்? இதெல்லாம் இந்த பியில் இருக்க உறுப்பு. இங்கே வர்றதெல்லாம் என்ன? ஏல இருக்க உறுப்பு. B cross A. A cross B போது ஏ இங்கே வந்துடும், பி இங்கே போயிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு எழுதிக்கலாம். ரெண்டாவது question, A cross B equal to B cross A ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்றாவது சமன்பாட்டிலையும் ரெண்டாவது சமன்பாட்டிலேருந்து ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமாக இருக்கணும்னு சொன்னால் ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிசை சோடியும் பி கிராஸ் ஏலையும் இருக்கணும். சரியா? அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அல்லது ஏதாச்சும் ஒரு வரிசை சோடி இதில் இதில் இருக்கிறது இதில் ச இல்லை சமமாக இல்லை அப்படின்னு சொன்னால் கூட போதும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒன்று கமா ரெண்டுன்ற ஒரு வரிசை சோடி எடுத்துக்கலாம். இது ஏ கிராஸ் பியினுடைய உறுப்பு. இந்த உறுப்பு பி கிராஸ் ஏல இருக்கக்கூடிய இருக்கான்னு பாருங்க. இந்த இந்த இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த ரெண்டு கமா ஒன்று தானே முதல்ல வருது. இப்போ ஒன்று கமா ரெண்டு ரெண்டு கமா ஒன்று சமமாக இருக்கா? இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இங்கு இங்கு என்ன சொல்லலாம், வரிசை ஜோடி ஒன்று கமா ரெண்டு not equal to ரெண்டு கமா ஒன்று, இந்த மாதிரி நிறைய இருப்பாரு. அடுத்து ஒன்று கமா மூணு எடுத்தீங்கன்னா மூணு கமா ஒன்று தான் இருக்கும். அப்போ இதுல ஒன்றும் சமம் இல்லை, இப்படியே சொல்லிட்டு போகலாம். நம்ம ஒன்று சொன்னால் போதும். எனவே எனவே சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டு ஆகியவற்றிலிருந்து ஆகியவற்றில் இருந்து என்ன சொல்லலாம்? A cross B not equal to என்ன சொல்லலாம்? பி கிராஸ் ஏ அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இது ரெண்டாவது கொஷின், அவ்வளோதான். சரியா? என்ன காரணம்? இதில் இருக்கக்கூடிய ஏ கிராஸ் பி இருக்கக்கூடிய ஒரு வரிசை ஜோடி ஒன்று கமா ரெண்டு இதில் இல்லை அப்படி சொல்லலாம். அல்லது ஒன்று கமா ரெண்டுன்ற வரிசை ஜோடி எதுக்கு ஈக்குவலாக இல்லை? ரெண்டு கமா ஒன்றுன்ற வரிசை ஜோடிக்கு சமமாக இல்லை. அதனால வந்து இந்த சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டு இருந்தது நமக்கு என்ன சொல்ல முடியுது? ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். சரி, அடுத்தது மூணாவது இது பாருங்க. இது வந்து இந்த நாம ஒன்றாவது சமன்பாடுலேருந்து ஏ கிராஸ் பின்ற கார்டீசியன் பெருக்கல் எத்தனை உறுப்பு இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு வரிசை ஜோடியும் ஒரு உறுப்பு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கு. அப்போ என்ன எழுதலாம்னா ஒன்று கமா ரெண்டிலிருந்து ஒன்று கமா ரெண்டிலிருந்து என்ன சொல்லலாம்? Number of A cross B, A cross பியில் உள்ள உறுப்புகள் நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பின்னு என்ன அர்த்தம்? என் ஆஃப் ஏ கிராஸ் பின்னா ஏ கிராஸ் பின்ற அந்த கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆறு. அப்புறம் ரெண்டாவது சமன்பாட்டிலிருந்து number of B cross A, N of B cross A, B cross என்ற கணத்தில் ஒரு உறுப்புகள் எண்ணிக்கை அதில் எத்தனை இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதுலேயும் ஆறு தான் இருக்குது. சரியா? சரி, இப்போ இதில் இந்த என் ஆஃப் ஏ கிராஸ் பியும் என் ஆஃப் பி கிராஸ் ஏவும் கண்டுபிடிச்சிட்டோம். அது ரெண்டும் சமமாக வந்துடுச்சு. அடுத்தது number of A into number of B கண்டுபிடிக்கணும். நம்பர் ஆஃப் ஏன்னா என்ன அர்த்தம்? நம்பர் ஆஃப் ஏ அப்படின்னா ஏ என்ற கணத்தில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. ஏ என்ற கணத்தில் மொத்தம் ஒன்று மூணு அஞ்சுன்ற மூணு உறுப்பு இருக்குது. சரியா? அடுத்து பி என்ற கணத்தில் எத்தனை உறுப்பு இருக்குன்னு பாருங்க. ரெண்டு மூணுன்ற ரெண்டு உறுப்பு இருக்குது. இப்போ நமக்கு என்ன வேணும்னா நம்பர் ஆஃப் ஏவையும் பெருக்கல் நம்பர் ஆஃப் பி, இது வந்து சாதாரண பெருக்கல் தான். இந்த மூணுன்ற எண்ணையும் ரெண்டுன்ற எண்ணையும் பெருக்குனா எவ்வளோ கிடைக்கும்? ஆறு. இப்போ பாருங்க, என் ஆஃப் ஏ கிராஸ் பியும் ஆறு தான், என் ஆஃப் பி கிராஸ் ஏவும் ஆறு தான். என் ஆஃப் ஏ பெருக்கல் என் ஆஃப் பி கண்டுபிடிச்சா அதுவும் எவ்வளோக்கு? ஆறு. அப்போ இந்த மூணு எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும் இல்லையா? Therefore n of A cross B equal to n of B cross A equal to n of A into n of B. இந்த இடத்துல வந்து என் ஆஃப் ஏன்றது ஒரு நம்பர், நம்பருக்கு நடுவில் என்ன இந்த பெருக்கல் குறி வந்து அது வந்து கார்டீசியன் பெருக்கல் கிடையாது, சாதாரண பெருக்கல். ரெண்டு கணங்களுக்கு நடுவில் இந்த பெருக்கல் குறி வந்ததுன்னா அதுக்கு பேர் என்னது? கார்டீசியன் பெருக்கல், கிராஸ் கிராஸ்ன்னு படிக்கணும். அது இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.